Ayyanar துணையில் இன்னைக்கான ப்ரோமோ என்னன்னு பார்க்கலாம். சேரன் வந்து வீட்டுக்கு வருவாங்க. அப்போது நிலா அப்பாவோட காரை பார்க்குவாங்க. அதை பார்த்துட்டு இது அவங்க காராச்சே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வருவாங்க. உள்ளே வந்ததுமே நிலா சொல்கிறாங்க, நீங்கள் பேசுனதுனால அப்பாவை என்னை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க, என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்க, நம்ம ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதை கேட்டால் வந்து சேரன் ரொம்ப ஷாக் ஆகிடுறாங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்க டீல் போட்டு வச்சுருந்தாங்க, ஒரு வாரத்துக்குள்ளே நான் என் பொண்ணை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சொன்ன மாதிரியே செய்வாங்க. அதை கேட்டு ரொம்ப ஷாக் ஆகிடுறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் போகலான்னு சொல்லுவாங்க. ஆனால் சேரன் சொல்லுவாங்க, ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி விடுவாங்க. சோழன் வந்து அதுக்கு இக்னோர் பண்ணுற மாதிரி சொல்லுவாங்க. ஆனாலும் அது ஒன்றும் யூஸ் இல்லாத மாதிரி ஆகிடுது. அடுத்து வந்து அவங்கள தனியாக வெளியே கூட்டிகிட்டு போய் பேசுவாங்க. சேரன் சோழனை கூட்டிகிட்டு போய் அவங்க நிலாவோட அப்பா பேசுவாங்க. எப்படி நீ சொன்ன மாதிரி நான் பண்ணிட்டேன்னா, இன்னும் 6 நாள் இருக்குது என் பொண்ணை என் கூடயே வச்சுக்கிறதுக்கு, என் பொண்ணை என் பொண்ணாவே நான் வச்சுக்கிறதுக்காக இன்னும் 6 நாளாக இருக்குது, நான் சொன்ன மாதிரி நான் நடத்திட்டேன் அப்படின்னு நிலாவோட அப்பா சொல்கிறாங்க. சேரன் உடனே சொல்கிறாங்க, அதையும் தான் பார்க்கலாம், யாரை யாரோடையே வச்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சவால் விடுறாங்க. அடுத்து வர்ற ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.